Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவுண்டு காயினுக்கும் அதாவது வந்து பார் காயினுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரவுண்டு காயின் வந்து எப்பொழுதுமே வந்து நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரவுண்டு காயினுக்கு வந்து 2% வேஸ்டேஜ், பார் காயினுக்கு வந்து 2.5% வேஸ்டேஜ். எப்பொழுதுமே ஆஃபர் டைமில் வந்து பார் காயின் வாங்கிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கும்பொழுது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ரவுண்டு காயின் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2% வேஸ்டேஜ் கொடுத்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் பார் காயின் வந்து 2.5% வருது இல்லைங்களா, அதனால் வாங்குறதுக்கு நம்ம யோசிப்போம். இந்த மாதிரி ஆஃபர் டைம்லாம் வரும்பொழுது நீங்கள் உங்களுக்கு ஆசை இருக்கும், எல்லாருக்குமே வந்து இந்த பார் காயின் வாங்கணுன்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா அப்போ இந்த மாதிரி ஆஃபர் டைம்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வந்து நான் வந்து காயின் வாங்கிட்டு வந்திருக்கேன். திங்கக்கிழமை வாங்கலை, செவ்வாய் புதனில் நான் காயின் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ஏன் இந்த 2 நாள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு அதுக்கப்புறமா சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து அட்சய திருதி வரையும் வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. கோல்டு ரேட்டு ஒரு ஒரு நாளும் வந்து ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இது வந்து இன்றைக்கி இவ்வளோ ரேட்டு இருக்குது, அதுக்கப்புறம் குறையும் அப்படின்னு மட்டும் மைண்ட் செட்டுக்கு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒரு நாளும் அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. ரேட்டு வந்து ஏற தான் செய்யுமே தவிர இதை விட குறையாது. அதனால வந்து குறைஞ்சி இருக்கும் போதே வந்து இப்போ ரேட்டு இன்னைக்கு இந்த ரேட்டு பார்க்குறீங்களா, இதை விட அடுத்த நாள் குறையும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. கையில் காசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இதை நான் எல்லா வீடியோலையும் இதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். எல்லாரும் வாங்கணுன்ற ஒரே ஒரு ஆசையில் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் நான் பண்ணுறேன். நீங்களுமே எனக்கு நிறைய கமெண்ட் செக்ஷன் நல்ல நல்ல ஒரு வார்த்தைகளால் நல்லா மோட்டிவேட் பண்ணுறீங்க. அது மாதிரி நானும் உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்றத விருப்பப்படுறதுனால தான் வந்து இந்த கோல்டு வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே நான் இருக்கேன். ஏன்னா வந்து அட்சய திருதி அன்னைக்கு வந்து பயங்கர கூட்டம் வேற இருக்கும். அன்னைக்கு தான் வாங்கினா உகுந்த நாள் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா ஆஃபர் வந்து நமக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க இல்லைங்களா, அதனால வந்து நம்ம ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னா அந்த நாளெல்லாம் பார்க்காம நம்ம வாங்கிட்டு வரலாம். நம்ம வந்து அன்னைக்கு தான் வாங்கினா நல்லா இருப்போம் அப்படிலாம் கிடையாதுங்க. கோல்டு வாங்கிடணும், கோல்டு வாங்கி வைக்கணும், ஒரு சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சேவிங்ஸ் பணம் ஏதாவது இருக்கும், இல்லை வந்து இதுக்காகவே வந்து அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணும்னு சேர்த்து வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி, வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக ஃபீலே பண்ணாதீங்க. உங்களால் வெள்ளி வாங்குற அளவுக்காவது கையில் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லைங்களா, வெள்ளி கூட வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம், தப்பே கிடையாது. அதனால வந்து எப்பொழுதுமே வந்து உங்கள் கையில் இருக்கிற சேவிங்ஸ் காசை வந்து கோல்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வரப்போகிற காலங்களில் வந்து கோல்டு ரேட்டு வந்து ஹெவியாக பீட்டில் தான் போகும், குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நான் வாங்கின கோல்டு பாருடைய பில் டீட்டெயில்ஸை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அன்றைக்கி வந்து 22ஆம் தேதி கோல்டு ரேட் என்னன்னு பார்க்கலாங்க. 22ஆம் தேதி வந்து 9,290 ரூபாய் இருந்துச்சு. 2 gram gold coin, gold bar நான் வாங்கியிருக்கேன். டோட்டலாக வந்து வேஸ்டேஜ் கிடையாது. வேஸ்டேஜ் வந்து வித்தவுட் வேஸ்டேஜ் லெஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, அதனால் GST மட்டும்தான் கொடுக்க வேண்டியது வரும். டோட்டலாக நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா 19,130 ரூபாய் கொடுத்து 2 கிராம் வந்து கோல்டு பாரு நான் வாங்கியிருக்கேன். அந்த பாரு நான் காமிக்கிறேன். இது வந்து ஏன் வந்து நான் வந்து செவ்வாய்க்கிழமை வாங்கியிருக்கேன், திங்கக்கிழமையே வந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு நீங்கள் கேட்கலாம், நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பார் காமிச்சிடுறேன். அந்த 2 கிராம் பார் இதுதாங்க அன்றைக்கி நான் வாங்கினது. லக்ஷ்மி காயின் தான் இது. இந்த பார்லேயே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இங்கேயே போட்டிருப்பாங்க HUID number, hallmark symbol 916 எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே வந்து 2 கிராம்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. GRT சிம்பிளோடு இருக்குது பாருங்கள். இந்த காயின் தான் வந்து நான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் வாங்கின காயினு. அதுக்கடுத்த பில்லு வந்து புதன்கிழமை இன்னைக்கு வாங்கினதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கண்டிப்பாக இது ஏப்ரல் மாதத்தில் நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ற கோல்டு காயின் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்டோரி இருக்குது, அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 23, அதாவது வந்து இன்றைக்கி நாளைக்கு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் வந்து இன்றைக்கி வாங்கினது. இன்றைக்கி கோல்டு ரேட்டு என்னவா இருக்குதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து 9,015 ரூபாய் இருக்குது பாருங்கள். அப்போ பாருங்கள், நேற்றுக்கும் இன்றைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். நான் இன்றைக்கி எத்தனை கிராம் காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்னா 4 கிராம் காயின் வாங்கியிருக்கேன். 4 கிராம் 17 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா 37,300 ரூபாய் கொடுத்து 4 கிராம் கோல்டு பார் நான் வாங்கியிருக்கேன். கோல்டு பார் வந்து இந்த டைமில் ஏன் வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து இல்லை இல்லைங்களா, 2.5% நமக்கு வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம வாங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த 4 கிராம் அந்த கோல்டு பார் இதுதான். இதுலேயுமே வந்து நல்ல நல்ல பெரிய காயினுங்க, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் கொடுத்துருக்குறாங்க அந்த ஆல்மார்க் HOID அதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சைடில் போட்டிருக்காங்க. இந்த 4 கிராம் காயின் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். ஏன் திங்கக்கிழமை வாங்கலை அப்படின்னு கேட்பீங்க. திங்கக்கிழமை தாங்க எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது GRTயில். திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து காயின் வாங்குறதுக்காக நான் வந்து போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஜிபே ஒர்க் ஆகாமல் போனதுனால எனக்கு வந்து ரொம்ப லாஸுங்க. அடுத்த நாள் வந்து அந்த பில்லை பிடுங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கங்க. அதாவது வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வாங்க போயிருந்தோம். வாங்க போகிறப்ப என்னுடைய கூகுள் பேயில் வந்து நெட்வொர்க் எரர்னால வந்து ஒர்க் ஆகவே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து கடை இது லாக் பண்ணுற டைம் வேறு வந்துடுச்சு. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கூகுள் பே ஒர்க் ஆகாமல் போச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து நடந்திருக்குது GRTலன்றதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப அசிங்கப்பட்டு போயிட்டேன். பில்லெல்லாம் போட்டுட்டு கவுண்டரில் போயிட்டு கேஷ் பே பண்ணுற நேரத்துக்கு வந்து ஜிபே வந்து இந்த மாதிரி வந்து நெட்வொர்க் எரர்னால வந்து சுத்தமாகவே ஒர்க்காகவே ஆகலைங்க. அதனால அன்னைக்கு அந்த கோல்டு ரேட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங் வந்து வாங்கிக்கிங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் போய் வாங்குற நேரத்துக்கு தான் வந்து நம்மளுக்கு அப்டேட் வரும் இல்லைங்களா? ஏன்னா இங்கே 10 மணிக்கு தான் வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால மார்னிங் போய் வாங்குற நேரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9,290 ரூபாய் வந்து, அதான் 9,290 ரூபாய் வந்துடுச்சுங்க. நாங்கள் வந்து நேற்று திங்கக்கிழமை வாங்கின அந்த ரேட்டே வந்து கேட்டதுக்கு, ஏன்னா நாங்கள் பில் போட்டுட்டோம்ல, நீங்கள் அந்த ரேட்டே கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை மேடம் இன்றைக்கி கோல்டு ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு GRTயில் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கங்க. ஏன்னா நம்ம நிறைய அவங்கக்கிட்ட வந்து காயின்ஸ் வாங்கிட்டு இருக்கோம், நிறைய இது பண்ணிட்டு இருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூட இல்லாமல், இல்லை கொடுக்க முடியாது, நீங்கள் இன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுனால நானுமே என்ன பண்ணிட்டேங்க, அந்த ரேட்டுக்கு வாங்க வேண்டியதாக இருந்தது. உங்ககிட்ட பில்லெல்லாம் காட்டியிருப்பேன் பார்த்தீங்களா, அதே ரேட்டுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து 275 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் நான் வாங்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. இன்றைக்கி பார்க்குறேன் அதே 9,015 ரூபாய்க்கு வந்துடுச்சுங்க. அதுதான் வந்து அவசரப்பட்டிருக்க கூடாதோ அப்படின்றது ஒரு பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் யாருமே வந்து கூகுள் பே நம்பி எல்லாம் போகவே போகாதீங்க. இது எதுக்காக இந்த கதையை உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா, எனக்கு நடந்த மாதிரி ஒரு அசிங்கம் உங்களுக்கு நடக்கக்கூடாது. எப்போதுமே வந்து கையில் கேஷ் வச்சுக்கிட்டு போங்க. நம்மளுக்கு எல்லாமே வந்து ஃபோன் டிரான்ஸ்போர்ட், நம்ம ஃபோன் மூலிமா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம் அப்படின்னு தான் நம்ம போகிறோம். ஆனால் நமக்கு அங்கே போனதுக்கப்புறம் வந்து நெட்வொர்க் எரர் இந்த ஏதாவது நமக்கு வந்து இந்த இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா நமக்கு தாங்கிக்கவே முடியாது. அந்த மாதிரி நடந்தது. என்கிட்ட வந்து நெட் கேஷ் இருந்திருந்ததுன்னா அன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 500 வந்து எனக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே நம்ம வந்து அக்கௌண்ட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வந்து எல்லாமே ஜிபே பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த ஸ்டோரி வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். பார் காயின் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக ஆஃபர் போடுற டைமில் வாங்கிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து 2.5% வந்து கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. அதனால வந்து ஆஃபர் டைமில் வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கெல்லாம் வந்து இது இல்லைங்களா, நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாத நேரத்துக்கு நம்ம கண்டிப்பாகவே வாங்கிக்கலாம். அதனால வந்து இன்றைக்குமே வந்து ரேட்டு கம்மியான உடனேயுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால தான் வந்து 4 கிராமாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா கோல்டு ரேட் வந்து இதுக்கப்புறம் இங்கே இன்க்ரீஸ் தான் ஆகிட்டே இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி ஓகே 4 கிராமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார் காயினாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து 999 ரூபாய் வந்து பெனிஃபிட் கிடச்சிச்சு. ஏன்னா அந்த வேஸ்டேஜ் நமக்கு அதிகமாக வரும் இல்லையா, அந்த பெனிஃபிட் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த ரவுண்டு காயினுக்கும் இதுக்குமே உள்ள டிஃப்ரெண்ட்டு இதுதான். இது வந்து 2%, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5%. அதனால வந்து 2.5%ன்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப வேல்யூடு இல்லையா, அதனால வந்து பார் காயினுக்கு வந்து எல்லாரும் வாங்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அதே போல் GRTயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30ஆம் தேதி வரையும் தான் ஆஃபர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெயிட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட அமௌண்ட்டு இருந்துச்சு, சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே போய் உங்களுடைய அமௌண்ட் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து GRTயில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. எல்லாருமே வாங்கணுன்ற ஆசை மட்டும்தான் எனக்கு இருக்குது. ஏன்னா யாராவது ஒருத்தராவது ஒரு காயினாவது வாங்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக வந்து வாங்குங்க. அந்த அட்சய திருதி வரையும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் முன்னாடியே வந்து கோல்டு ரேட் வந்து கம்மியாக இருக்கும் போதே வாங்கிடுங்க. அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கெல்லாம் 30ஆம் தேதியெலாம் வந்து எவ்வளோ கோல்டு ரேட் இருக்கும் அப்படின்னு தெரியாது. உங்ககிட்ட சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வாங்கிட்டு வாங்க. இல்லாதவங்க வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். வெள்ளி கூட வாங்கிட்டு வரலாம். வெள்ளி காயின் கூட இருக்கும். அந்த மாதிரி கூட வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதத்தில் நான் எவ்வளோ காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்ற வீடியோவும் நான் அடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் பிப்ரவரி மாதத்துடைய கோல்டு காயின் வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷ்னலாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப தூண்டுதலாகவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.